அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நீங்கள் நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும். கவனிக்கிறீங்களா? இது பவுல் சொல்றார். பவுல் சிறந்த வெளிப்பாடுகளை பெற்ற ஒரு தேவ மனிதர், ஒரு அப்போஸ்தலன், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர். அவருக்கு பல வெளிப்பாடுகள் ஆண்டவர் கொடுக்குறாங்க. நேரடியாகவே கொடுத்தாங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறார். எனக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் முகமுகமாய் கற்றுக் கொடுத்தார், எனக்கு நேரடியாக வெளிப்படுத்தினார்னு அவர் சொல்கிறத பார்க்கிறோம். பல காரியங்களை பவுல் எழுதுகிறார். இன்ஃபேக்ட் நீங்கள் அந்த ராபோஜனம் திருவிருந்தை பற்றியெல்லாம் அவர் அந்த 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கும் பொழுது அப்படியே அந்த வெளிப்பாட்டை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டதாகவே சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. அதில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதை நான் பார்க்கிறேன். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை நினையுங்கள். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம், பிளஸ்ஸட். இதை யாருக்கு சொல்கிறார் அப்படின்னா, எபேசு சபையின் மூப்பர்கள் தங்கள் வாழ்க்கையை கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுத்தவங்களை பார்த்து அவர் சொல்கிறாரு. முதலாவது தன்னை காண்பிக்கிறார். நான் எப்படி ஊழியம் செய்தேன்னு என்னை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. எனக்காகவும் என்னோடு கூட இருந்தவர்களுக்காகவும் நானே வேலை செய்தேன் அப்படின்னு சொல்கிறார். என் பிழைப்புக்காக நான் இன்னொருத்தரிடத்துல கை நீட்டவில்லை, எங்கேயுமே கையேந்தி நிற்கலை. நான் என்ன பண்ணுறேன், எனக்காகவும் என்னோடு கூட இருந்த அந்த சீஷர் கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அவர்களுக்காகவும் நான் வேலை செய்தேன். இந்த கைகள் வேலை செய்தது. நான் யாருடைய பொருளையும் இச்சிக்கவில்லை, யாருடைய பணத்தையும் நான் விரும்பலை, யாருடைய வெள்ளியின் மேல் பொன்னின் மேல் என் கண்களை வைக்கலை. நான் கர்த்தருக்கு உத்தமமாக ஊழியம் செய்தேன், கொடுத்து ஊழியம் செய்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறத பார்க்கிறோம். பொதுவாகவே ஊழியத்திற்கென்று நாம் வந்துவிட்டால், கர்த்தருடைய காரியம் என்று நாம் வந்துவிட்டால், நாம் நம்முடைய மனதை என்ன நினைக்கும், நமக்கு இதில் தேவன் இந்த ஊழியத்தின் மூலமாக நாம் போஷிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார், இந்த ஊழியந்தான் நமக்கு தேவைகளை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி நாம் பொதுவாக ஊழியக்காரர்கள் விசுவாசிகள்கிட்ட காணிக்கை கேட்பதுண்டு. இல்லைன்னு சொல்லப்போனால் புதிய ஏற்பாட்டு சபைகளில் தசம பாகம் என்று ஒன்று இல்லை. ஆனால் நாம் தசம பாகமும் கேட்கிற வழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோம். சரி, இருக்கட்டும்.
நாம் என்ன நினைக்கிறோம்? பொதுவாகவே ஊழியம் என்று வந்துவிட்டாலே, கர்த்தருடைய காரியம் என்று வந்துவிட்டாலே, அது விசுவாசிகளால் தாங்கப்பட வேண்டும், மற்ற ஜனங்களால் தாங்கப்பட வேண்டும். நம்முடைய உணவாகட்டும், நம்மளுடைய தேவைகளாகட்டும், இவைகள் எல்லாம் ஜனங்கள் சந்திக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைப்பதில் தவறு இல்லை. ஏன்னா பைபிளில் அப்படி எழுதப்பட்டிருக்கு, கர்த்தருடைய ஊழியக்காரன் இப்படியே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற ஜனங்களால் போஷிக்கப்பட வேண்டும். சரியா? போரடிக்கிற மாட்டை வாய் கட்டக்கூடாது. வாய் கட்டாயாக வேலை செய்யும்போது, மாடு போரடிக்கும் போது அதில் வாயை கட்டாதே, ஏன்னா அது சாப்பிட்டுக்கிட்டே என்ன வேலை செய்யட்டும். அப்போது ஒரு ஊழியக்காரனுக்கு ஊழியத்தினால் பிழைப்பு உண்டாயிருக்கு அப்படின்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. பவுலும் அதை சொல்கிறார். ஆனால் பாக்கியம் என்ற ஒன்று இருக்குது. சம்திங் ஸ்பெஷல், சம்திங் பிளஸ்ஸட், என்ன ஒரு உயர்வான ஒரு அனுபவம் இருக்குது இந்த ஊழியத்தில் கூட. அது என்ன அப்படின்னா, கொடுத்து ஊழியம் செய்வது. கவனிக்கிறீங்களா? கொடுத்து ஊழியம் செய்வது, கொடுத்து ஊழியம் செய்வது, கொடுத்து ஊழியம் செய்வது. வாங்கி ஊழியம் செய்வது தவறல்ல, ஆனால் அதை பார்க்கிலும் கொடுத்து ஊழியம் செய்வது பாக்கியம் என்று கர்த்தர் சொன்னதாக அவர் சொல்கிறார் பாருங்க. Glory be to God. Hallelujah. இதை சொன்னதற்கான காரணம் உண்டு. காரணம் அவருக்கு நல்லா தெரியும். எபேசு சபையிலே பின்னாட்களில் ஓநாய்கள் எழும்பும், ஆடுகளை தப்ப விடாத ஓநாய்கள் எழும்பும். பவுல் யாருக்கு பிரசங்கித்தாரோ அவங்கள ஒரு கூட்டம் எழும்பி சீஷர்களை அல்லது விசுவாசிகளை வஞ்சிக்கத்தக்கதாக, ஏமாற்றத்தக்கதாக தவறான உபதேசங்களை சொல்லுவார்கள். அதெல்லாம் நீங்கள் இந்த 20ஆம் அதிகாரத்தில் முழுசும் படிச்சீங்கன்னா ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு. அவங்க என்ன செய்வாங்க? தவறான காரியங்களை போதிப்பார்கள். ஃபார் மணி, ஜனங்களை தங்கள் பக்கமாக இழுத்து கொள்வதற்கு கவர்ச்சிகரமான காரியங்களை போதிப்பார்கள். கவனிக்கிறீங்களா? சத்தியமல்லாத கவர்ச்சியாக இருக்கக்கூடிய, ஜனங்களுக்கு பிரியமாக இருக்கக்கூடிய காரியங்களை போதிப்பார்கள். எதற்காக? ஃபார் வாண்ட் ஆஃப் மணி, அவங்களுடைய தேவைகளுக்காக, அவங்களுடைய இன்பமான வாழ்க்கைக்காக, அவங்களுடைய சுகபோகமான வாழ்க்கைக்காக. நல்ல கவனிங்க, இதெல்லாம் அவர் சொல்கிறார். உங்களிலே சிலர் எழும்பி மாறுபாடானவைகளை போதிப்பீர்கள். ஏன்னா விசுவாசிகளை உங்கள் பக்கமாக இழுத்து கொள்வதற்கு, அன்றைக்கு சீஷர்கள்னு அழைக்கப்பட்டாங்க எல்லாரும், சீஷர்களை உங்கள் பக்கமாக இழுத்து கொள்வதற்கு மாறுபாடானவைகளை. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் இருக்குது இந்த உலகத்தில். நாம் செய்கிற எல்லா செயல்களுக்கும் there is a reason behind it. ஒரு நோக்கம் உண்டு, ஒரு காரணம் உண்டு. எதற்காக செய்கிறோம்? கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறோமா? எதற்காக செய்கிறோம்? Is it for money?
Or for pride, பணத்துக்காகவா அல்லது பெருமைக்காகவா, அல்லது கர்த்தர் அழைத்தார் என்று அந்த அழைப்பை கனப்படுத்தி அதற்கு கீழ்ப்படிந்து செய்கிறோமா? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். கவனிக்கிறீங்களா? அப்போது எல்லாவற்றுக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. There is a reason behind everything. Pavul சொல்கிறாரு, நான் கொடுத்து ஊழியம் செய்ய விரும்புகிறேன். செலவில்லாமல் தேவனுடைய சுவிசேஷம் அல்லது தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். இதனால் எனக்கு பலனுண்டு. ஏன்னா நான் அப்படி செய்தால் நான் சுவிசேஷத்திற்கு பங்குள்ளவனாய் மாறுவேன். கவனிக்கிறீங்களா? I would be a partner for the gospel. Hallelujah. எவ்வளோ ஆழமான காரியங்களை சொல்கிறார் பாருங்க. நான் பணத்தை எதிர்பார்த்து செய்யலை, கர்த்தர் என்னை அழைத்தார் என்பதற்காக செய்கிறேன். அப்படி அன்பினால் ஏவப்பட்டு நான் இந்த ஊழியத்தை செய்யும்போது நான் என்ன இந்த ஊழியத்திற்கு பங்குள்ளவனாய் மாறுகிறேன் அப்படின்னா அவருடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகம், அவருடைய நோக்கம் பெரிய நோக்கம். He want to become a partaker of the gospel. கவனிக்கிறீங்களா? அதில் எனக்கு ஒரு பங்கு வேணுங்கிறாரு. சுவிசேஷம் கிறிஸ்துவை சார்ந்தது, இயேசு கிறிஸ்துவை சார்ந்தது. அவருடைய சிலுவை மரணம்தான் அதன் அஸ்திபாரம் இல்லையா? அதான் சுவிசேஷம், அதான் காஸ்பல். அவருடைய சிலுவை மரணம், அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்மையே ஒப்பு கொடுத்தாரே, நம்முடைய பாவங்களிலிருந்து நம்முடைய சாபங்களிலிருந்து நம்மை விடுவித்தாரே. தேவனால் அந்த ரட்சிப்பு உண்டானதே, மனுஷனால் செய்யக்கூடாததை தேவனே செய்தாரே. அப்படி செய்யும்படிக்கு தம்முடைய ஒரே பேரான குமாரனை உலகத்துக்கு அனுப்பினாரே. ஸோ காஸ்பல் கிரைஸ்ட் பேஸ்ட், இயேசு கிறிஸ்து தான் அதற்கு மையம், அதற்கு அஸ்திபாரம் எல்லாமே அவர் தான். இங்கே இவர் என்ன சொல்கிறாரு? நானும் அதற்கு பங்குள்ளவனாக இருக்க விரும்புகிறேன். I want to be a partaker. நானும் அதற்கு பங்குள்ளவனாக இருக்க விரும்புகிறேன். அப்படிதான், அதுதான் பவுலுடைய வாஞ்சை, பவுலுடைய தாகம். அதற்கு அவர் சொல்கிறாரு, நான் இந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு என் கைகளால் வேலை செய்ய தீர்மானித்தேன். எனக்கும் காணிக்கையை வாங்கலாம், எனக்கும் அந்த அதிகாரம் இருக்கு. என்ன, நான் உங்களுக்கு ஆவிக்குரிய நன்மைகளை கொடுக்கறதுனால சரீரப்பிரகாரமான நன்மைகளை நான் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் நான் அப்படி செய்ய விரும்பலை. நான் என் சொந்த கைகளால் வேலை செய்து வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை நினைவு கூர்ந்து அப்படி செய்கிறேன். ஹல்லேலூயா. அந்த பாக்கியத்தை விரும்புகிறார். கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா அன்பு கர்த்தருடைய ஊழியக்காரரே?
உங்கள் ஊழியம் எதை மையமாக வச்சு செய்யப்படுது? உங்கள் பெருமைகளுக்காக செய்யப்படுதா? எனக்கு அதிகமாக பைபிள் தெரியும் அப்படின்றதுனால ஜனங்களுக்கு என்னுடைய ஞானத்தை நான் வெளிப்படுத்தணும், என்னுடைய வேத அறிவை வெளிப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் ஊழியத்துக்கு போகிறீங்களா? அல்லது எனக்கு வருமானம் வரும், அதில் என் குடும்பம் பிழைக்கணுன்றதுக்காக ஊழியம் செய்கிறீங்களா? எதுக்கு ஊழியத்துக்கு நம்ம இருக்கிறோம்? பிலிப்பியருக்கு எழுதும்போது பவுல் சொல்கிறார், பலர் பல நோக்கத்தோடு கூட ஊழியத்தை பண்ணுறாங்க. கவனிக்கிறீங்களா? ஆனால் உண்மையால் நான் சொல்கிறேன், எந்த ஊழியம் கர்த்தரால் கனப்படுத்தப்படும், எந்த ஊழியர் கர்த்தருடைய கனத்தை பெற்றுக்கொள்வார். ஆண்டவர் சொன்னாங்களே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார்னு சொன்னாங்களே, அந்த ஊழியக்காரன் யார்? கர்த்தருடைய சித்தத்தை செய்வதற்கு யார் தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறானோ, பணம் வருதோ பணம் வரலையோ, it is immaterial. காணிக்க வருதோ, ஜனங்கள் தாங்குறாங்களோ தாங்கலையோ, இம்மெட்டீரியல். ஆனால் கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலையை செய்வேன் என்று சொல்லி யார் தன்னையே முழுவதுமாய் அந்த வேலைக்கு ஒப்பு கொடுத்து, ஏன்னா கர்த்தரை கனப்படுத்தி அவருடைய அழைப்பை கனப்படுத்தி தேவ ராஜ்யம் பூமியில் கட்டப்படணுங்கிற ஒரே சிந்தையோடு கூட வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் கிறிஸ்து இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறாங்க. இது பாக்கியமான ஒரு ஊழியம் இல்லையா? அதை தான் சொல்றார், வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் என்று கர்த்தர் சொன்னது. சரி, நீங்கள் பாருங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் கொடுக்கறத பற்றி தான் அதிகமாக பேசிக்கிட்டே இருந்தார். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கவனிக்கிறீங்களா? கொடுங்க. ஒரு கிறிஸ்தவனுடைய சுபாவமே கொடுப்பதாகத்தான் இருக்கணும். கொடுக்கணும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளப்பார்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க, நன்றாய் அளப்பாங்க. உங்கள் மனசு தான் காணிக்கையை கொடுக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, மனசு உற்சாகமாக, ஓ கடமைக்கு இல்லை கொடுக்கணுமே அப்படிங்கிற வேண்டா வெறுப்போடு கூட இல்லை. இவன் காணிக்கை கொடுத்தா கூட அதை எப்படி கொடுக்கணுமா? உற்சாக மனதோடு. அதே போல தான் ஏழைகளுக்கு உதவி செய்யும்போது ஆண்டவர் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் தான் அடிக்கடி சொல்கிறாங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த கொடுங்கள் என்பதற்கான சரியான கிரக்ஸு, கரு. கொடுங்கள் அப்படின்னா அவர் யாருக்கு தான் கொடுக்க சொல்கிறாரு? ஏழைகளுக்கு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. யார் இடத்துல உண்மையாகவே இல்லையோ, யார் உண்மையாகவே எதிர்பார்ப்போடு கூட காத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுங்க. கவனிக்கிறீங்களா? ஒரு பெரிய பணக்காரன் ஆண்டவர்கிட்ட வந்து, நான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவனோடு அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் வந்து, நீ பிரமாணத்தை கைக்கொள், கற்பனைகளை கைக்கொள்னு சொல்கிறாங்க. அவன் நான் எல்லாத்தையுமே கை கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் சரியாக கை கொண்டானா?
அந்த வாலிபன், அந்த பணக்காரன், அவன் சொன்ன வார்த்தையின்படி சரியாக கை கொண்டானாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா கர்த்தர் அவனை பார்த்து, உனக்கு உள்ளதையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, ஏழைகளுக்கு கொடு, இல்லாதவங்களுக்கு கொடு, தரித்திரருக்கு அதை கொடு, கொடுத்த பின்பு என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அவனால் செய்ய முடியலை. ஏன் செய்ய முடியலை? அந்த அன்பு அவங்ககிட்ட இல்லை இல்லையா? கற்பனை பிரதான கற்பனையே முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அவர் ஒருவரே கர்த்தர். அதற்கு ஒப்பனையான இன்னொரு கற்பனை, உன்னை நேசிப்பதைப் போல பிறரை நேசிக்க வேண்டும். இப்போ இவனுக்கு அந்த அன்பு இருந்திருந்தா ஏழைகளுக்கு கொடுப்பான் கர்த்தர் சொன்னபோது இல்லாதவங்களுக்கு தானே கொடுக்க சொல்கிறார், உள்ளவங்களுக்கு கொடுக்க சொல்லலை. யார்கிட்ட இல்லையோ அவங்களுக்கு கொடுன்னு சொல்கிறாரு. அதை கொடுக்கக்கூடிய இருதயம் இல்லையே. அப்போ எப்படி இவன் தன்னை போல பிறரை நேசிக்கிறேன்னு சொல்ல முடியும்? கவனிக்கிறீங்களா? அவன் அப்படியே போயிட்டான், ஆண்டவர்கிட்ட வரவே இல்லை. அதே போல் பல இடங்கள் ஆண்டவர் சொல்கிறாங்க பாருங்க, கொடுங்க கொடுங்க, உங்கள் தேவைகளை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு பரம தகப்பன் கொடுப்பார். நீங்கள் அவரை போல இரக்கம் உள்ளவர்களாக இருங்க, அவரை போல பூரண சற்குணம் உள்ளவங்களாக இருங்க. கவனிக்கிறீங்களா? அதனால் தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னாலே இந்த உலகத்துக்கு நம்ம வெளிச்சமாக இருக்கிறோன்றதை மறந்துடக்கூடாது. நம்முடைய வெளிச்சம் ஜனங்களுக்கு முன்பு பிரகாசிக்க வேண்டுமானால் நம்முடைய இருதயத்தில் தயாள குணம் இருக்கணும். ஒரு கஞ்சத்தனம் பண்ணுகிறவனால் கர்த்தரை இந்த உலகத்துக்கு காண்பிக்க முடியாது. பிசினித்தனம் பண்ணுகிறவங்களால் கர்த்தரை இந்த உலகத்துக்கு காண்பிக்கவே முடியாது. முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது. ஏன்னா அவர் தயாள பிரபு. அவர் தம்முடைய ஜீவனையே கொடுத்தார் இல்லையா? ஒரு மனுஷனுடைய ஜீவன் தான் விலையேற பெற்றது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் அவரை பற்றி எழுதப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் 10:38 அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். புரியுதுங்களா? ஜீசஸ் போன இடத்துலலாம் ஜனங்கள் நன்மையை பெற்றுக்கொண்டாங்க. கொடுத்தார், கொடுத்தார், கொடுத்தார். கடைசியாக சிலுவையில் தம்முடைய இரத்தத்தை கொடுத்தார், தம்முடைய ஜீவனை கொடுத்தார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் உலக மனிதருக்கு பாவ மன்னிப்பு இல்லை. காரணம், ஒரு மனுஷனுடைய ஜீவன் அந்த இரத்தத்தில் இருக்கு. இயேசு தம்முடைய இரத்தத்தை கொடுத்தார், கொடுத்தார், கொடுத்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தை நமக்காக கொடுத்தார். இயேசு கிறிஸ்து மகிமையிலே பரலோகத்துக்கு சென்று மகிமையிலே நமக்காக பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தார், ரட்சிப்பை கொடுத்தார், நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். என்ன வேணும்? ஹல்லேலூயா. ஸோ எதுக்கு சொல்ல வரேன், கொடுப்பது என்பது தேவகுணம், காட்ஸ் கேரக்டர். ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாமும் கொடுப்போம், கொடுத்து கொண்டே இருப்போம். என்ன கொடுப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ பேர் நம்மை சுற்றி தேவைகளோடு கூட இருக்கிறாங்க. சரியா? சரியாய் எங்கே நன்மை செய்யணும், யார் அதற்கு பாத்திரமாக இருக்கிறாங்க. சரி, சில பேர் வேலை செய்யாமல் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன, வேலையே செய்யாத சோம்பேறிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று பைபிளில் எழுதப்படலை. பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேலை செய்யாதவன் சாப்பிடவும் வேண்டான்னு தான் எழுதப்பட்டிருக்கு. ஆகையினால் இந்த நன்மையை பெற யார் தகுதி உள்ளவர்களோ, அதற்கு யார் அவங்க யார் தேவைகளோடு கூட, உண்மையான தேவைகளோடு கூட இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பதற்கு நமக்கு நல்ல இருதயம் வேணும். ஹெல்ப் அதர்ஸ், ஒரு தயாள குணம் எப்பொழுது நமக்குள்ளே இருக்கட்டும். கொடுக்கிற குணம் எப்பொழுது நமக்குள்ளே இருக்கட்டும். இன்னும் நான் கொஞ்சம் ஆழமாக சொல்ல போனால், கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, நீங்கள் பைபிளை கரெக்டாக தியானம் பண்ணி ஜனங்களுக்கு சத்தான ஆகாரத்தை கொடுப்பதில் கவனமாக இருக்கணும். சரியா? எதையோ ஒரு பிரசங்கம் பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை வந்தால் எதையோ ஒன்று பிரசங்கம் பண்ணிடலாம், எதையோ ஒன்று சொல்லி ஜனங்களை நமக்கு வார்த்தைகளை கொடுத்து அனுப்பிச்சிடலாம், அல்லது 4 வாரமும் 4 பிரசங்கியார்களை கூட்டிகிட்டு வந்து நல்லா பிரசங்கம் பண்ணுறவங்களை கூட்டிகிட்டு வந்து ஜனங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்துடலான்னு நினைக்காதீங்க. மேய்ப்பர்கள் குறிப்பாக கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து ஜாக்கிரதையாக இருங்க. ஜனங்களை நீங்கள் போஷிக்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. வார்த்தையினால் போஷிக்கணும், கொடுக்கணும், நல்ல வார்த்தைகளை கொடுக்கணும். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை தியானம் பண்ணி உட்கார்ந்து அமர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறத பெற்றுக்கொண்டு ஜனங்களுக்கு கொடுங்க, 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 வார்த்தைகளை கொடுங்க. இந்த காலத்தில் வெறும் பாட்டு பாடிட்டு போகிறாங்க. சில சபைகளில் 20 மினிட்ஸ் தான் இருக்குது வேத தியானம். ஒரு பிரசங்கன்னா 20 to 25 minutes தான் இருக்குது. 25 மினிட்ஸில் என்னத்தை பிரசங்கம் பண்ண போகிறோம்? ஆகையினால் உத்தம ஊழியர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளை போஷிக்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க, கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்கள் தியானம் ஜனங்களுக்கு கொழுமையானவைகளை கொண்டு வரட்டும், ஜனங்கள் போஷிக்கப்படட்டும், ஜனங்களை கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்புங்க. அவங்க பலன் அடைவாங்க. அவங்க ஆவிக்குரிய நன்மைகளை உங்ககிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக நாம் கேட்காமலே நமக்கு சரீரத்துக்கான நன்மைகளை கொடுப்பாங்க. கவனிக்கிறீங்களா? இதுதான் சமநிலை பிரமாணம். கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்மையை பெற்றுக்கொண்டதான ஜனங்கள், ஆவிக்குரிய நன்மையை பெற்றுக்கொண்டதான தேவனுடைய பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காக சரீர நன்மைகளை அந்த ஊழியக்காரருக்கு அவங்க ஆட்டோமேட்டிக்காக செய்வாங்க. கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. கொடுக்கணும். அவங்க அதிருப்தியாக போனாங்க, ஆராதனைக்கு வந்துட்டு கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் அப்படி சப்புன்னு திரும்பி போனாங்கன்னா தான் ஆபத்து.
ஆகையினால் ஒவ்வொரு வாரமும் என்ன, நம்ம இருக்கிறது ஒரு சண்டே தான் எடுக்கிறோம் இல்லையா? மற்ற வார நாட்களில் அதிகமாக கூட்டங்கள் இல்லையே. ஆராதனை ஞாயிற்றுக்கிழமைன்னு அப்படி ஒழுங்கு செய்யப்பட்டு போயாச்சு நம்முடைய நாட்டில். அன்றைக்காவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு திருப்தியான ஆகாரத்தை பைபிளிலிருந்து எடுத்து கொடுக்க பிரயாசப்படுவோம். அப்போ ஜனங்கள் போஷிக்கப்படுவார்கள், கர்த்தர் அதில் மகிமைப்படுவார். ஆகவே வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை நினைவு கூறுங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு நல்ல விதைங்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதாக பவுல் பிரசங்கித்ததான வார்த்தையை தியானிக்க கொடுத்த கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இதன் மூலமாக அநேகர் உயிர்ப்பிக்கப்பட்டார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். தகப்பனீர் அப்படி செய்து விட்டதற்காய் நன்றி சொல்லுகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். So God bless you.